கார்முகில் சூழ் கதிரவன் எழும் அற்புத அருள் இறைவேளை ஏற்றமிகு நல் பிரபஞ்ச மகாசபையினுடைய பிரம்ம முகூர்த்த நாழிகை பொழுதது கழியும் அற்புத காலை வேளைதனில் இந்நாழிகை பொழுதாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் சிவசபை ஆசானுக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு அவ்வை. ஏற்றமிகு உயர் கணங்களெல்லாம் உள்ளூர சபை கூடமதில் தவமிருக்கும் அற்புத வேளைதனில் அக்கணங்களின் நிலைக்குள்ளிருந்து சூட்சம தவம் காணும் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் கதிர் ஒளியது பரவி நிற்கும் வேளையாய் கதிரவன் ஒளியோடு இணைந்து கலந்து நிற்கும் வேளையாய் அது பிரபஞ்ச இயல்பு சபை கொடிமரத்தின் மூலமாக யாவருக்கும் பகிர்ந்தளிக்கும் அற்புத இவ்வேளைதனில் அவன் ஆசிதனை பெறும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். உயர்கணங்கள் இறை கணங்கள் ஏற்றமிகு ஆன்ம நிலை கொண்ட அற்புத இறை அதை தேடி வரும் சீடர்கள் யாவருக்கும் அக்கணங்கள் உள்ளூர அமர்ந்திருந்து உயர்வழி காட்டுகின்ற அற்புத பிரபஞ்ச மகா சபையினுடைய அருள் வேல் பகிர்வு தினமது எதிர்நோக்கி கொண்டிருக்கும் நல் வேளைதனில் அற்புதமாய் சீடர்கள் யாவரும் நல்தவம் காண்க நல் மாலையதை சூடி நிற்கும் நிலையதில் நல்தவம் கண்டு இறை சபையினுடைய முழு ஆற்றல் பெருகவென்று அவ்வை நல் ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.